என் அன்பான இள சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலே வலிமையான சக்தி எது தெரியுமா? அது துப்பாக்கி சத்தமோ அல்லது பணப்புழக்கமோ அல்ல. ஒற்றுமையாக இருக்கும் நம் இளைஞர்கள் குரல்தான். நம் குரல் தனித்தனியாக யாரும் கேட்க வாய்ப்பில்லை. ஆனால் 1000 இளைஞர்கள் ஒரே குரலில் நம் உரிமை என்று சொன்னா அந்த சத்தம் உலகமதிர கேட்கும். இளைஞர்களே, உங்கள் கையில் புத்தி உள்ளது, உங்கள் உள்ளத்தில் நல்ல சக்தி உள்ளது, உங்கள் காலடியில் அனைத்தும் உள்ளது. அந்த சக்தியை வீணாக்காமல் ஒருமித்து அனைவரும் பாடுபட்டால் நம் ஊரும் வளம் பெறும், நம் நாடும் வளம் பெறும், நம் சமூக வளர்ச்சியும் முன்னேற்றம் அடையும். இனிமேல் நம் பிள்ளைகள் வேலை இல்லாமல் இயங்க முடியாது. விவசாயம் நஷ்டமாக போகக்கூடாது. நம் சமூகத்துக்கு உரிமை மறுக்கப்படவே கூடாது. இளைஞர்களே, எழுந்து வாருங்கள், ஒற்றுமையாக வாருங்கள். நாம் குரல் கேட்க வேண்டிய ஆகச் சிறந்த கட்டாயத்தில் உள்ளோம். நாம் உரிமையை நாம் பெற்றே ஆக வேண்டும். வாழ்க வ.உ. சிதம்பரம் பிள்ளை புகழ், வளர்க வெள்ளாளர் வேளாளர் இன ஒற்றுமை. நன்றி.